இன்று நாம் மஞ்சள் காப்பின் முக்கியத்துவத்தை மற்றும் அந்த மஞ்சள் காப்பு வந்து நம்ம வந்து அம்மாவுக்கு சாத்தும் போது அங்க நம்ம இருந்து அங்க நம்ம பங்கேற்றோம் அப்படின்னா அங்க இருக்கிறதுனால நம்மளுக்கு என்ன பலன் கிடைக்குது அப்படிங்கிறதையும் நமது அருள் நம்ம தெரிஞ்சுக்கலாம். எனக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கு சக்தி, எனக்கு இந்த கேள்விக்கு பதில் சொல்றீங்களா?
ஓ, கட்டாயம் கட்டாயமா. நல்ல கேள்வி கேட்டீங்க. மஞ்சள் காப்பு அதனுடைய பலன்கள் என்ன அப்படின்ட்டு. இப்ப நம்ம அந்த காப்புல கலந்துட்டு ஒவ்வொரு காப்புக்கும் ஒரு ஒரு விதமான மகிமை அம்மா கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து இயற்கை பொருள்களால் தான் அம்மாவுக்கு காப்பு செய்யறதுக்கு, அதாவது அம்மா மேல அதை சாத்தி எடுத்து பிரசாதமா கொடுப்பாங்க. அந்த காப்பு பிரசாதம் மஞ்சள் வந்து பார்த்தோம்னா மஞ்சள்ன்றது ரொம்ப மங்களகரமான பொருள் இல்லையா? மஞ்சள் வந்து நிறமா கூட இருக்கு, மஞ்சள் நிறம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மஞ்சளுக்கு பொதுவாவே வந்து இயற்கையிலேயே அது கிருமி நாசினின்னு சொல்லுவாங்க. அதாவது முடிஞ்ச அளவு இன்ஃபெக்ஷன்ஸ் எல்லாம் தடுக்கிறதுக்கு மஞ்சள் ரொம்ப உதவியா இருக்கும். அதே போல மஞ்சளுக்கு நிறைய மருத்துவ குணங்கள், அதை சாப்பிடுற நிறைய பொருட்கள்ல பதார்த்தங்கள்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் போடுவாங்க. அந்த மஞ்சளை உள்ள சேர்த்துக்க சேர்த்துக்க உடம்புக்கும் ஒரு வலிமை கிடைக்கும். உடம்புல இருக்கக்கூடிய இம்பியூரிட்டிஸ், தேவையில்லாத விஷயங்கள் எல்லாம் வெளியேற்றுறதுக்கு மஞ்சள் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. இப்படிப்பட்ட இந்த மஞ்சளை வந்து அம்மாவுக்கு சாத்துறது என்ன, அம்மாவை ஒரு பெண் தெய்வமா தான் நம்ம பாக்குறோம். அன்னை ஆதிபராசக்தின்ற பரம்பொருள் பெண் தெய்வமாகத்தான் நாம மேல்மருவத்தூர் கருவறையில வீற்றிருக்காங்க. ஆண் தெய்வமாக அருள் திரு பங்காரு அம்மாவாக உலவி வந்து நமக்கு காட்சி தந்திருக்கிறார்கள். அதுங்கிற இடத்துல சுயம்புவாக வெளிப்பட்டிருக்காங்க. அதாவது நம்முடைய கருவறை படம், மேல்மருவத்தூர் அன்னை ஆதிபராசக்தியுடைய கருவறை படம் எப்படி இருக்கு? அவன், அவள், அதுன்ற முப்பொருள் தத்துவத்தை கொண்டது. அவன் என்ற வடிவம் யாரு? அருள் திரு பங்காரு அடிகளார் அம்மாவா உலவி வந்து காட்சி தந்த அம்மா. அதே மாதிரி அவள்ன்றது வந்து அன்னை ஆதிபராசக்தியுடைய விக்கிரகம். அதே போல அது என்பது சுயம்புவாக இருக்கக்கூடிய அந்த லிங்க வடிவம் போல இருக்கக்கூடிய அந்த சுயம்பு தான் அன்னை ஆதிபராசக்தியாக நாம பார்க்கிறோம். அப்போ இந்த மஞ்சள் காப்பு வந்து சுயம்புவிற்கு செய்து அதை நமக்கு பிரசாதமாக தருகிறார்கள். தினசரி அபிஷேகம் செய்யும் போது அந்த மஞ்சள் தீர்த்தத்தை அம்மா மேல, அதாவது சுயம்புவிற்கும் அன்னை ஆதிபராசக்தியின் திருவுருவச் சிலைக்கும் அந்த மஞ்சள் தீர்த்தத்தால் அபிஷேகம் பண்ணதுக்கு அப்புறமா தான் கலச தீர்த்தத்துல அபிஷேகம் செய்வாங்க. அந்த கலச தீர்த்தத்துல கூட மஞ்சள் பொடியை போட்டுதான் தயார் செஞ்சு வச்சிருப்பாங்க. இப்படிப்பட்ட அந்த மஞ்சளையே காப்பா அதையே ஒரு பேஸ்ட் மாதிரி செஞ்சு அம்மா மேல பூசி விட்டு அழகா அலங்காரம் பண்ணிட்டு அதை எடுத்து கொஞ்சம் காப்பு பிரசாதமாவும் நமக்கு தராங்க. இப்படிப்பட்ட அந்த மஞ்சள் காப்புல கலந்துக்கிறது மூலமா பெண்களுடைய திருமாங்கல்ய பலம், அதாவது நல்ல ஆயுள் அவங்க கணவனுக்கு அம்மா கொடுக்குறாங்க. அதே போல தாலி கயிறெல்லாம் மஞ்சள்ல தான் செஞ்சு வச்சிருப்பாங்க, மஞ்சள் கலர்ல இருக்கும். சில பேர் வந்து ரொம்ப தங்கத்துல தாலி வாங்க முடியல அப்படின்னா கூட என்ன செய்வாங்கன்னா, மஞ்சள், விரலி மஞ்சள்னு சொல்லுவாங்க. அந்த விரலி மஞ்சள்ல கோத்துட்டு தான் அவங்க தாலி எல்லாம் கட்டிப்பாங்க. அப்போ அது ஒரு புனிதமான பொருள். ரொம்ப சாதாரணமா கிடைக்குதே, இது என்ன ரொம்ப சிம்பிளா தானே கிடைக்குது, இது என்ன 2 ரூபாய் 3 ரூபாய் பொருள் தானே அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஆனா அதுக்கு வந்து பெரிய மகத்துவம் இருக்கு. நம்மளுடைய இந்திய திருநாட்டுல வந்து பார்த்தோம் அப்படின்னாலே மஞ்சளை வந்து ரொம்ப உயர்வான பொருளா தான் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அந்த மஞ்சள் பூசி சில பேர் வந்து ரொம்ப பெரியவங்க எல்லாம் சொல்லி வச்சிருக்காங்க. அதாவது பெண்கள் வந்து அம்மா அருள் திரு அம்மாவும் கூட நமக்கு சொல்லியிருக்கிறது என்னன்னா, பெண்கள் வந்து செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை வந்து மஞ்சள் தேய்ச்சி குளிக்கணும், அது உடம்புக்கு ரொம்ப நல்லது அப்படின்றது அருள் திரு அம்மா சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம இத திரையில கூட பாக்குறோம். சுயம்பு அன்னைக்கு என்ன செஞ்சிருக்காங்க, மஞ்சள் காப்பு செஞ்சு அழகான முகத்தை, திருமுகத்தை இங்கே நம்மால் காண முடிகிறது. அன்னை ஆதிபராசக்தியுடைய விக்கிரகத்துக்கு விதவிதமான அலங்காரங்கள் செய்த போதிலும் சுயம்பு அன்னைக்கு எப்படி செஞ்சிருக்காங்க, மஞ்சள் காப்பு பண்ணி அழகா ஒரு பெண் குழந்தையை போல ஒரு நல்ல முகம் பொலிவாக நமக்கு காட்சி தராங்க. பாத்தீங்களா? மஞ்சள் வந்து ஒரு பெரிய செல்வத்தையும் வளத்தையும் வளர்ச்சியையும் கொடுக்கும். இதை வாங்கி பிரசாதமா எடுத்துட்டு போய் வீட்டுல அதற்குரிய முறைப்படி வழிபாடு செய்யும் போது அருள் திரு பங்காரு அம்மா நமக்கு என்னென்ன வழிமுறைகளை சொல்லி கொடுத்துருக்காங்களோ அதை வந்து நம்முடைய சித்தர் பீடத்துல கேட்டு தெரிஞ்சுட்டு, நம்ம போன வருஷம் வரலும் கட்டலையே, இல்ல போன வருஷம் வரலும் செஞ்சோம், இந்த வருஷம் நம்ம கட்ட வேண்டாம் அப்படின்லாம் நம்ம நினைக்க கூடாது. ஒவ்வொரு வருஷமும் அம்மா ஒரு ஒரு பலன்கள் கொடுப்பாங்க. அவங்க ஒவ்வொருத்தருடைய குடும்பத்துக்கு தேவையானது என்ன, இந்த ஆத்மாவிற்கு தேவையானது என்ன, இவங்களுக்கு என்ன செய்யணும், நல்லது செய்ய வேண்டியிருக்கு, இதெல்லாம் பார்த்து பார்த்துதான் அம்மா ஒவ்வொன்றும் செய்யறாங்க. அதனால எந்த ஒரு சன்னதியிலும் கிடைக்காதது. அதாவது அன்னை ஆதிபராசக்தி உயிர்ப்பிடம் மேல்மருவத்தூர். அம்மா அந்த இடத்துல உயிரோட்டமா இருக்காங்க. நம்ம நினைச்சு வேண்டிட்டு போறது எல்லாமே அம்மாவுக்கு தெரியும். அப்படிப்பட்ட அம்மா மேலேயே இந்த மஞ்சளை பூசி அந்த மஞ்சளை எடுத்து நமக்கு கொடுக்குறாங்கன்னா அது எவ்வளவு மகத்துவமானதா இருக்கணும், எவ்வளவு பவர்ஃபுல்லானதா இருக்கணும். அப்ப எவ்வளவு கோயில்கள் இருக்காங்க, எத்தனையோ பெண் தெய்வங்கள் உண்டு. நம்ம வீட்டு பக்கத்துலயே அம்மன் கோயில் இருக்கு, நம்ம அங்க போயிட்டு வரலாம்ல. அங்கேயும் ஒவ்வொரு கோயில்லையும் நவராத்திரி கொண்டாடுவாங்க. அப்ப அந்த அம்மன் கோயிலையும் நம்ம மஞ்சள் பூசி எடுத்துட்டு வந்தா போதுமா அப்படின்னு நினைக்கலாம். எல்லா கோயிலுக்கும் சக்தி உண்டு. ஆனா அம்மா வந்து எல்லா தெய்வங்களுக்கும் தாய் இல்லையா? அப்ப அம்மாவுடைய சக்தி வந்து மிக பெரியது. அதுதான் உயர்வான சக்தி. அப்படிப்பட்ட அருள் திரு அம்மா அவங்களுடைய வழிகாட்டுதல் படி நமக்கு கிடைக்கிற இந்த மஞ்சள் காப்பு வாங்கிட்டு போய் வீட்டுல வச்சு பூஜை செய்யறது ரொம்ப உயர்வான விஷயம். அதே போல மேல்மருவத்தூருக்கு வர முடிஞ்சவங்க இந்த மஞ்சள் காப்புல கலந்துட்டு அந்த அன்னை ஆதிபராசக்தியுடைய அருள் தரிசனத்தை பெறலாம். அருள் திரு அம்மாவுடைய குரு பீடத்தில் அருள் திரு அம்மா அவர்களை தரிசனம் செய்து குருவாக இருக்கும் அன்னை ஆதிபராசக்தியையும் வணங்கி நம்ம என்ன செய்யணும்? அம்மாவுடைய அம்மா நீங்க எங்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு கொடுத்தீங்கம்மா, இந்த பூமியில நிக்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு கொடுத்தீங்க. எல்லாரும் நம்ம நினைச்ச உடனே போக முடியுமா மேல்மருவத்தூருக்கு? அப்படி கிடையாது. அம்மா நினைச்சாதான் நம்மளால போக முடியும். அம்மா வந்து வரணும், இந்த குழந்தை வரணும், இந்த பையன் வரணும், இந்த பொண்ணு வரணும்னு அம்மா மனசுல நினைச்சாதான் நம்மளால அங்க போக முடியும். அப்படிப்பட்ட அந்த புனிதமான நவராத்திரி நாள்ல மஞ்சள் காப்போடு அம்மாவை பார்க்கறது ஒரு பெரிய மகத்துவமானது. அப்ப அன்னைக்கு வந்து கருவறையில வந்து அகண்ட தீபம் இருக்கு அப்படின்னா நம்ம உள்ள போய் கருவறையில அம்மன் அந்த முக்கூட்டு எண்ணெய் ஊற்றி விளக்கு ஜோதி தரிசனம் கூட செய்ய முடியும். அப்படி செய்யும் போது கூட நமக்கு அந்த மஞ்சள் ஸ்மெல் நம்மளால உணர முடியும். அப்படியே அம்மா அப்படி உயிர்ப்பா அந்த மஞ்சள் தடவிட்டு ஒரு குழந்தையை போல அம்மா அங்க இருக்கிறத நம்மளால உணர முடியும். இதை உணருவதற்கு நம்ம அங்க போய் அம்மாவுடைய அருளாசியை நாம் பெறுவோம். ஓம் சக்தி.
ரொம்ப தெளிவான விளக்கம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சக்தி. நாளை நம்ம இன்னொரு காப்போட மகிமையை பார்க்கலாம். ஓம் சக்தி.
ஓம் சக்தி.